உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சார் அடுத்து மகேஷ் ஐயா சார், நீங்க சொல்லுங்க மகர ராசிக்கான பலன்கள்.
மகர ராசி. மகர ராசியை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வருஷத்துல மூணாம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்துல சந்திரன், அது விட்டு போயிடக்கூடாது. அஷ்டமஸ்தானத்துல இருக்கிற சந்திரன் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டோம்னா, அதாவது பொதுவாகவே நாள் எனக்கு எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது சந்திராஷ்டமம் இருக்க என் ராசிக்கு நட்சத்திரக்குன்னு பார்ப்போம்.
ம்.
அதனால இந்த காலகட்டத்துல ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் யோசனை தான் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும்.
ம்.
மற்றபடி குரு சூப்பரா இருக்கார். குரு எந்த விதமான பாதகமும் கிடையாது. இடம் வாங்கி வீடு கட்டுறது, அதே மாதிரி ஏன்னா செவ்வாய் வீட்டுல குரு பகவான் நமக்கு ஏப்ரல் மே வரைக்கும் இருக்கங்காட்டி இடம் வாங்கி வீடு கட்டுறது, அதே மாதிரி தோட்டம் வாங்குறது, ஃபார்ம் ஹவுஸ் வாங்குறது, இது போன்ற விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அஞ்சாம் இடத்துல குரு போகும்போது குழந்தை வரம் எதிர்பார்த்தவாளுக்கு அனுகூல்யம் கூடி வரும். வேலை மாற்றம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அந்த கேது பகவான் ஆகப்பட்டவர் ஜா இந்த அப்பாவுடைய ஆரோக்கியத்துல, அதாவது அப்பாவுடைய ஆரோக்கியத்துல அக்கறை என்பது தேவை, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குலதெய்வம் பூர்வீக வழிபாடெல்லாம் இவங்களுக்கு சாதகமா வரக்கூடிய வாய்ப்புகள். மூணாம் இடத்துல ராகு இருக்கங்காட்டி தானமா பேசினா கூட பக்கத்துல இருக்க ஏன் ஏன் உங்களுக்கு கோபம், ஒய் ஒய் அப்படின்னு கேட்பேன். ஏன்னா நம்ம கோபமாகறோம்னு அவ மனசுக்கு படும். ஏன்னா மூணுல ராகு இருக்கங்காட்டி சில பேர் இந்த பிளாக் மேஜிக்லாம் நிறையா, நான் வந்து வெளிநாடெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் மேஜிக் பற்றி கேட்டுட்டே இருப்பாள். பிளாக் மேஜிக்ல கொஞ்சம் நம்பிக்கை வரும், யாராவது நம்ப வைப்பா. அதனால அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். மற்றபடி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் யாரையும் திட்டி பேசப்படாது. யார்ட்டையும் ஃபோனில் பேசும்போது, ஏன்னா மூணாம் இடம் பேச்சு, ஃபோனில் பேசும்போது கொஞ்சம் கவனம் என்பது தேவை. இது போன்ற விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணிட்டாலே மகர ராசி என்பவர்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். எண்ணத்தை வலுப்படுத்துறதுக்கு நம்ம ரெட்டி சார் எப்பவுமே சொல்ற மாதிரி தியானம் பண்றது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா மூச்சு பயிற்சி காலையில எந்திரிச்சு கண்ணாடியை பார்த்து நமஸ்காரம் பண்றது ரொம்ப சிறப்பை கொடுக்கும்.
Okay sir. அடுத்து பாலகிருஷ்ண ரெட்டி சார், நீங்க சொல்லுங்க மகர ராசிக்கான சாதக பாதகம்.
கரெக்டாக சொன்னீங்க. சாதகத்தை அவர் சொல்லிட்டார், பாதகத்தை நான் சொல்லணும்.
ம்ஹும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே சாதகமாக சொல்லிட்டாருங்களேன்.
ம். ம்.
இன்னும் ஒரு ரெண்டு அடிஷ்னல் நான் சொல்கிறத விட கொஞ்சம் பாதகத்தை சொல்லிட்டேன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கலாமே.
ம். <laughs> ம்.
இந்த சனியோட வீடாக இருந்தாலும் குடும்பமாக்கு தனஸ்தானத்தில் போய் இரண்டாம் வீட்டில் ஆட்சி பெற்ற சனி இருக்கிறது குடும்பத்தை பாதிக்கும்.
ம்.
தயவு செஞ்சு மனைவி கிட்ட விளையாட்டா கூட ஏதாவது விளையாடி விவகாரம் பண்ணிக்காதீங்க.
ம். <laughs>
நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டா, யாரை பார்த்து நல்லா இருக்கியான்னு கேட்டேன், நான் நல்லா இருக்கேன் தானேம்மா கேட்டேன், நீங்கள் அப்படி கேட்கல, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டால் அந்த ரிதமே சரியில்லை.
ம். ம்.
அந்த சனியினுடைய தாக்கம் நமக்கு அந்த குரல்ல வந்து பாதிக்கும். ஆகவே மிக கவனமாக பேசுங்க. விளையாட்டுங்கிறது வேண்டாம், விளையாட்டு வினையாகும். இதை எல்லாத்த விட சார் பயணத்துல கொஞ்சம் கவனமா இருங்க சார். நான் ஏற்கனவே மே மாதம் பத்தாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. அதே நேரத்தில் இந்த இயற்கை அழிவுகள் இருக்கும், மத கலவரங்கள் இருக்கும்னு சொன்னேன். அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் எலெக்ஷனும் வரப்போகுது.
ம்.
என்னுடைய கணிப்பு பிரகாரம் ஏப்ரல் மாதம் கடைசி வாரத்தில் வர்றதுக்கான, நான் சொல்றது எலெக்ஷன் வாய்ப்புகள் அதிகம். அந்த காலகட்டத்தில் நீங்களும் எலெக்ஷனுக்கு கேம்பெயின் போகிறேன், அங்கே போகிறேன், அப்படி போகிறேன், இப்படி போகிறேன் அப்படிங்கிறத விட உங்கள் வேலை என்னவோ நல்லா பார்த்துங்க, உங்கள் வேலை என்னவோ அதை செய்யுங்க. அதில் எப்படி ஜெயிக்கணும்னு பாருங்க, உங்கள் வரவு என்னன்னு பாருங்க. அடுத்தவனுக்கு உதவ போய் உபத்திரவத்தில் மாட்டிக்காதீங்க. இது கவனமாக இருந்தால் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
Perungulam sir, நீங்க சொல்லுங்க மகர ராசிக்கான பரிகாரம் பத்தி. ம்.
இப்போ மகர ராசிக்கு கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் கழிச்சு குரு பகவானுடைய பார்வை வருது மே மாதம் ஒன்றாம் தேதி.
ம்.
எனக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா, எனக்கு கல்யாணம் ஒன்று நடக்குமா அப்படின்னு கேட்குறவா நிறைய பேர் இருக்கா மகர ராசியில் பிறந்தவா.
ம்ஹும். ம். ம்.
ஏன்னா போட்டு அஞ்சு வருஷமாக போட்டு வாட்டி வாட்டுன்னு வாட்டி எடுத்து திருக்கல்யாண உற்சவம் பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ம். ம்.
மகர ராசிக்கு வந்து அது ஒரு பெரிய பரிகாரம்.
ம்.
பொதுவாகவே ஒரு ஒருத்தர் கல்யாணம் நடக்கலை அப்படின்னா அவங்களுடைய வழிமுறைகளில் என்ன திருக்கல்யாணமோ, இப்போ சைவ வழி மரபுல இருக்கிறவங்க வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் பண்ணலாம், சிவனுக்கு திருக்கல்யாணம் பண்ணலாம்.
ம்.
இல்லை ஸ்ரீ வைஷ்ணவாலா இருக்கா அப்படின்னா சுவாமிக்கு பெருமாளுக்கு நம்ம திருக்கல்யாண உற்சவம் பண்ணலாம். இவங்களுடைய பங்களிப்பு ஏதாவது அதில் இருக்கணும்.
ம்ஹும்.
உதாரணமாக திருமாங்கல்யம் வாங்கி கொடுக்கலாம், அன்னதானத்துக்கு இது பண்ணலாம்.
ம்.
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்லதாக கொடுக்கும். பரிகாரம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா விநாயகர் வழிபாடு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு பெரிய பலம் அவங்களுக்கு, ஒரு பெரிய மனதைரியத்தை அவங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே. ம்.
விநாயகர் அகவல் சொல்றது, சங்கடகர சதுர்த்தியில போய் பூஜையில போய் கலந்துக்கிறது, அதுக்கு ஏதாவது இவங்க வந்து ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமா இருக்கும்.
ம்ஹும். Okay sir. அடுத்து பஞ்சநாதன் சார், நீங்க சொல்லுங்க மகர ராசிக்கான மந்திரம்.
மகர ராசியுடைய சாதகத்தை நம்ம மகேஷ் ஐயர் ரொம்ப அருமையா சொன்னார்.
ம்ஹும்.
அதுல விளையக்கூடிய பாதகத்தையும் நம்ம ரெட்டிகார் அருமையா பேசியிருக்கார்.
ம்.
பரிகாரங்களை பற்றி மிகச்சிறப்பாக பெருங்குளம் இந்த சங்கடகர சதுர்த்தி விஷயத்தை சொன்னார். ரொம்ப அருமையான விஷயத்தை சொல்லியிருக்கார். இதுல என்ன ஒரு விஷயம் வருதுன்னா, இவ சொன்ன விஷயங்கள் ரொம்ப அற்புதமான விஷயங்கள். ரெண்டாவது ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும்போது குடும்ப வாழ்க்கையில ஒரு பாதிப்பு வருது. அது போத குறைக்கு இப்போ சுக்கிர பகவான் வேற பாதகஸ்தானத்துல இருக்கார். ஏழாம் இடத்திற்கு அதிபதி சந்திரன் எட்டுல இருக்கார். இது எல்லாமே குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையே வரும்னு ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஒரு டாக்டர்கிட்ட போனா வியாதின்னு சொல்லிட்டாரா, இன்னொரு டாக்டர்கிட்ட போய் நம்ம வந்து விஷயத்தை இது பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கிற மாதிரி இந்த விஷயம் எல்லாமே எப்படி பார்த்தாலும் குடும்ப வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை காட்டுறது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு நம்ம பிஸ் நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு நினச்சி ஏதோ ஒரு வார்த்தை பேசிடுவோம். ஆனால் நம்மளுடைய பார்ட்னருக்கு நம்ம மேலே அதனால ஒரு கோபம், நம்மளை அவமானப்படுத்திட்டாங்கிற எண்ணம், அதனால நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்குரிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அப்போ ஏழுக்குரிய சந்திரன் எட்டுல இருக்கார், பாதகத்துல அந்த புதன் இருக்கார். இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இது என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்ல சங்கடகர சதுர்த்தியில விநாயகர் நமஸ்காரம் பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னாரே, அப்போ நம்ம வந்து அந்த விநாயக பெருமானை வழிபடக்கூடிய மந்திரங்களை சொல்லணும்.
ம்.
விநாயக பெருமானுடைய மந்திரங்கள் நிறைய மந்திரங்கள் இருக்குமா. அதுல வந்து நம்ம குறிப்பிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்லணும்னா, ஓம் வக்கரதுண்டாய ஹூம்பட் ஸ்வாஹா.
ம்.
ஓம் வக்கரதுண்டாய, இந்த வார்த்தை தான் முக்கியம். ஓம் வக்கரதுண்டாய ஹூம்பட் ஸ்வாஹாங்கிற மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப உச்சரிச்சுட்டே இருக்கணும். அதனால மன அமைதி கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல சந்திரன் கேதுவுடைய சாரத்துல இருக்கிறதுல மன அமைதி பாதிக்கப்படும்னு இருக்கிறதுனால அப்படி இந்த வக்கரதுண்ட கணபதியை வழிபடுவது, இந்த மந்திரத்தை சொல்றது அவளுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும்.